ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி நானே பேசுறேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி செய்ய ஜாதகம்.
ஆ சரி.
உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி கொடுத்தான், மூணு ஆணு மூணு பெண்ணு.
ஆ ஆ சரிங்க.
அவங்க பசங்க உன்னை மதிக்கல,
ஆ சொல்லுங்க.
ஒருத்த ஒருத்த சண்டை வருது.
ஆமாங்க.
பிரிச்ச குடும்பம் ஒன்றா சேரணும்.
ஆமாங்க.
வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்ட மூட்ட முடியல, கையில பண்ணதாங்களே, ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, அதுவும் தீரணும்.
ஆமாங்க. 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 ஆ
கொடுத்த பணம் வரணும்.
ஆமாங்க.
நீங்க வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, அதால மன நிம்மதி இல்ல.
ஆமாங்க.
ஒரு பொண்டாட்டி பிரிவினை மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாங்க.
ஒரு பொண்டாட்டி கிட்ட வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
நூத்துக்கு எண்பது பர்சன்ட் ரெண்டு பொண்டாட்டி தான் உலகத்துல.
சரிங்க.
அதாவது ஒரு வயசான உடனே இன்னொரு இளமையான பொண்டாட்டியை தேடிக்கிறாங்க.
ஆ ஆமாங்க.
அது அரசியல் தலைவராலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, மனைவி வயசாயிட்ட உடனே என்ன செய்யறான் ஆம்பளைங்க, ஆனா இன்னொன்னு இன்னொன்னு தேடிக்கிறாங்க.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க. ஆ ஆமாங்க.
அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஒரு கணவன் வயசாயிடுச்சு, ஒண்ணு பெண் இன்னொரு சின்ன வயசு பையனை தேடிங்கன்னா அந்த பொண்ணு அந்த பொம்பளை கெட்ட பேர் கொடுத்துறாங்க கொடுத்துறாங்க சுமத்திடுறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆ ஆ சொல்லுங்க.
இப்ப ஆண்களுக்கு ஒரு நீதி, பெண்களுக்கு ஒரு நீதி ஆயிப்போச்சு.
சரிங்க.
அதாவது உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி கொடுத்தான், ஒரு பொண்டாட்டி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
உங்க பசங்க சொன்ன பேச்சு கேட்கல, சுபகாரியம் தடைப்படுது, ஒரு பொண்ணு கெட்ட பேர் வந்துச்சு,
ஆமாங்க. ஆமாங்க. சொல்லுங்க.
அப்புறம் சரியா போச்சு.
ஆ
இப்போ வந்து போனா ஒரு சுபகாரியம் தடைப்படுது, பசங்களுக்கு கல்யாண காட்சி தடைப்படுது.
சரிங்க.
எல்லாருக்கும் கல்யாண காட்சி ஆகணும், பேரன் பேத்தி பிறக்கணும், கையில பணப்புழக்கம் வரணும், சொத்து பிரச்சனை தீரணும்.
சரிங்க. ஆ ஆமாங்க. ஆமாங்க.
நோய் நொடி வேற அதிகமாயிடுச்சு உங்களுக்கு, உடல் பாதிக்குது, அந்த பாதிப்புல நிறைவேறணும்.
ஆ சொல்லுங்க. ஆமாங்க. சரிங்க.
ஐயா சொல்லுங்கய்யா.
ஆமாம், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சரிதாங்க, சொல்லுங்க.
வேலையில வேலையில வருமானம் குறைஞ்சு போச்சு,
ஆமாங்க, வருமானம் கம்மி தாங்க.
இப்ப வருமானம் பெருக்கணும்.
ஆமாங்க.
சொல்லுங்க. பசங்க உன்னை மதிக்கல, பசங்க மதிக்கணும், பிரிஞ்சு குடும்பம் ஒன்னாகணும்.
ஆமாங்க. சொல்லுங்க. ஆ ஆமாங்க.
அவன் தனித்தனியா தனி ஒருத்த ஒருத்தர் ஒரு மூணுல இருக்கிறாங்க, எல்லாம் ஒண்ணு சேரணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
கூட பிறந்தவங்களே ஒருத்த ஒருத்தர் ஒற்றுமை இல்லை, ஒத்துமையா வாழணும்.
ஆமாங்க. ஆ சொல்லுங்க. ஆமாங்க.
ஐயா நான் சொல்றத உண்மையா பொய்யா?
புரிஞ்சுது புரிஞ்சுது. சொல்லுங்க சொல்லுங்க. சரி, சொல்லுங்க.
ஐயா நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ நான் சொல்றது உண்மையா பொய்யா?
உண்மைதான் உண்மைதான். சொல்லுங்க சொல்லுங்க.
இது இதுல இருந்து மாற்றம் வரணும், என் குடும்பம் மகிழ்ச்சியா வாழணும், தடை தீரணும், பிரிஞ்ச குடும்பம் ஒன்னாகணும், சுபகாரியம் நடக்கணும், கையில பணம் புழக்கம் வரணும், வேலையில் நல்ல வருமானம் வரணும், நகை நட்டு சேரணும், பொன் பொருள் சேரணும், பேரன் பேத்தி பிறக்கணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும்.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni Semmani Jidamani Karumani Mayamani மகாமந்திரமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி பேசுறம்மா. அம்மா நீ அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம் இறக்கவனி ஜாதகம் மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல அஞ்சு பேர், நீங்க இல்லாம அஞ்சு பேர், கூட பிறந்தவங்க மூணு பேர், தாய் தந்தை ரெண்டு பேர், அஞ்சு பேர் இருக்காங்க.
ம்.
இருக்காங்களா?
ம்.
அதுல ஒருத்தர் நிம்மதி இல்லாம இருக்காங்க வாழ்க்கையில. நிம்மதியா இருக்காங்களா?
ம்.
ஆக மொத்தத்துல உனக்கு வந்து தாய் தந்தை வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, பட்டீங்களா?
ஆமா.
கரெக்டா சொல்லுமா?
ஆமாங்க.
அதாவது வந்து போனா உங்க வீட்டுக்காருக்கு அயல்நாட்டு யோகம் கொடுத்தான். முதல்ல வந்து சிங்கப்பூர் யோகம் கொடுத்தான், நல்லா இருந்தாரு.
ம்.
நான் தான் பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். உங்க வீட்டுக்கார் சிங்கப்பூர் போற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்தேன் சொன்னாரா?
ஆ சொன்னாரு.
நான் பரிகாரம் பண்ணி கொடுத்து சிங்கப்பூர் போயிட்டா போயிட்டாரா?
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணு. முதல்ல பெண்ணு போறது, இப்போ ஒரு ஆண் இருக்கு, இருக்கா?
ம். ம்.
சொல்லுமா.
இருக்காங்க.
முதல்ல குழந்தை பாக்கி லேட்டா தான் போறது. முதல் குழந்தைய எத்தனை வருஷம் கல்யாணம் எத்தனை வருஷம் பொறுத்து பிறந்தது?
ஆமா. லேட்டா தான் இருந்துச்சு. எட்டு வருஷம் கழிச்சு ஒன்பதாவது வருஷம் தான் பாப்பா பொறந்துச்சு.
நான் தான் பரிகாரம் பண்ணி கொடுத்த சொன்னாரா?
ஆ.
அதாவது முதல்ல உங்க வீட்டுக்காருக்கு சிங்கப்பூர் போற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்தேன், சிங்கப்பூர் போயிட்டாரு.
ம். ம்.
அதே போன்று உங்களுக்கு குழந்தை பாக்கி எட்டு வருஷமா குழந்தை பாக்கியில் நான் பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். முதல்ல குழந்தை பெண் குழந்தை பிறந்து பிறந்ததா?
ஆ பொறந்துச்சு.
சொன்னாரா வீட்டுக்கார சொன்னாரா?
ஆ சொன்னாரு.
ரெண்டாவது ஆண் குழந்தை தான் பிறக்குன்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி பிறந்தது பிறந்ததா?
ஆ பொறந்துச்சுங்க.
இப்போ வந்து அயல்நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு பிரான்ஸ் நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்ததுன்னு சொன்னேன். அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டுக்கு போயிட்டா போயிட்டாரா?
ம். போயிட்டாரு.
அங்க வந்து ஒரு சிக்கலா தான் இருக்குன்னு சொன்னேன். நீ சிங்கப்பூர்லயே இருந்துக்கலாமா, நல்ல சம்பளம், ஏன்பா பிரான்ஸ் போகணும்னு சொன்னேன்.
ஆ.
எனக்கு பிடிவாதமா எனக்கு பரிகாரம் பண்ணி கொடு, நான் பிரான்ஸ் போகணும்னு சொன்னார். சொன்னாரா?
சொன்னாரு. அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு இன்னும்.
இன்னும் அதான் சொல்லிக்கிறார். நான் வானாம்பா சிங்கப்பூர் பழைய இடத்துக்கு சிங்கப்பூர் போப்பா, நான் சொன்ன பரிகாரம் மூலியமா நான் அறிவு பற்றி உனக்கு சிங்கப்பூர் போப்பான்னு சொன்னேன். கேட்காம பிரான்ஸுக்கு போயிட்டார்.
ம்.
போயிட்டாரா?
ஆ போயிட்டாருங்க.
நான் வானான்னு சொன்னேன். பிடிவாதமா என்னை அனுப்பிச்சுதான் அவனை பரிகாரம் பண்ணுன்னு சொன்னாரு.
ம். ம். ம்.
நானும் பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். கொடுத்தனா?
ம். குடுத்தீங்க.
சொல்லுமா, வாயத்திறந்து பேசுமா.
குடுத்தீங்க.
நான் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யாமா?
ஆமாங்க.
இந்த சாதாரண நிலையிலிருந்து இனி நல்ல யோகமான நிலை உருவாக்கி கொடுத்தேன். கொடுத்துட்டான்.
ஆமா குடுத்துருக்கீங்க.
இப்போ வந்து உங்க குழந்தைக்கு பேர் மாத்தி கொடுக்கணும்.
ஆமாங்க.
பையனுக்கு பேர் நல்ல பேரா வரணும்.
ஆமா. நல்ல பேரா வைக்கணும் அவனுக்கு.
என்ன நட்சத்திரம் பையன்?
மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம். ஆண் மூல அரசாலும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆண் மூல அரசாலுட்டுவாங்க. அதாவது தாய் தந்தை வீட்டுல கஷ்டப்பட்டாலும் கணவன் வீட்டுல மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, இருக்கீங்களா?
ம். ஆமாமா.
அதை சொல்லுமா. தாய் வீட்டோட நீங்க நல்லா இருக்கிறீங்க, செல்வாக்காகிறீங்க. உங்க கூட பிறந்தவங்களே நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, நல்ல மதிப்பு மரியாதை. ஆனா இருந்தாலும் அயல்நாட்டு யோகத்தால இன்னும் மேலும் மேலும் அதிர்ஷ்டம் அடையும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமா.
அதே நேரத்துல வந்து பெத்தவங்க குடும்பம் குடும்பம் அவங்களுக்காக தான் பாடுபட்டார். எல்லாத்தையும் இழந்துட்டார். இழந்துட்டாரா?
ஆமா, எல்லாத்தையும் இழந்து தான் நிக்கிறாங்க இப்ப.
உங்க பேச்சை கேட்கல, நீ பொறாமையில சொல்றேன்னு நினைச்சுக்கினாரு.
ம்ஹ்ம்.
ஆக மொத்தல நமக்குன்னு குடும்பங்குதுங்க, நமக்குன்னு பசங்குதுங்க, நமக்கு பாத்துங்க சேர்த்து வைங்கன்னு சொன்னேன், கேட்கல.
ம்ஹ்ம். அத பத்திலாம் யோசனையே கிடையாது.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாமா?
ஆமாங்க.
ஆனா இப்ப வருத்தப்படுறாரு.
ஆமா. இப்ப ப பசங்க வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் சேர்த்து வைக்கல, பணம் காசு இல்லன்னு வருத்தப்படுறாரு ரொம்ப.
சம் ஆஹ் வருத்தப்படுறாரு. அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஜோசியம் பார்த்து சொன்னேன், இது மாதிரி வரும், உனக்குன்னு குடும்பம் இருக்கும், உனக்கு குடும்பம் இருக்கும், உனக்கு சேர்த்து வச்சுக்கப்பா, வீண் விரயம் பண்ணாத, அனாவசிய செலவு பண்ணாதன்னு சொன்னேன்.
ம்.
அனாவசிய செலவு எல்லாம் பண்ணிட்டாரு. பண்ணிட்டாரா?
ஆமாங்க.
இப்ப வருத்தப்படுறாரு.
ஆமா.
இவன் நமக்குன்னு ஒரு ஆண் ஒன்று பிறந்துச்சு, பெண் ஒன்று பிறந்துச்சு, அது எதிர்காலம் எப்படி ஆகும், நம்மள மாதிரி குழந்தை கஷ்டப்படக்கூடாதுன்னு யோசனை பண்றாரு. பண்றாரா?
ஆமா, பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதே மாதிரி நான் நடிகர் ஆர்யாவுக்கு நான் தான் பேர் மாத்தி கொடுத்தேன்.
ஆ, ஆ.
அவர் ஷம்ஷத், அவர் சாதாரண ஒரு மாடலிங் துறை இருந்தார் ஆர்யா.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அவர் ஒரு விமான பணிப்பெண் கூட இட்டு வந்தார். அது ஒரு பிரச்சனை, அதையும் நான் விலக்கி கொடுத்தேன்.
ஆ, ஆ.
அதுக்கப்புறமா என்ன செய்ய பேர் மாத்தி கொடுனார் ஆர்யா. இன்னொரு ஏ ஆர்யா, ஆர்யா ஒரு ஏ போட்டு இன்னைக்கு நடிகர் ஆர்யா, அவர் மனைவியும் நடிகை, இன்னைக்கு வந்து அவரும் நடிப்பு துறை மாடலிங் துறை இன்னைக்கு ஓனுங்கிறார்.
ம். ஆமா. ஆ, ஆ.
சாதாரண இருந்தாரு. எனக்கு டெய்லி வந்துருவாங்க என்கிட்ட ஜோசியம் பார்க்கறதுக்கு ஆர்யா, நடிகர் ஆர்யா.
ஆ, ஆ.
இன்னைக்கு வந்து பிரபலிய நடிகர் ஆயிட்டார். அதே மாதிரி உங்க வீட்டுக்காருக்கும் சாதாரண நிலை இருந்தார். இன்னைக்கு அயர்லாந்து போற, சிங்கப்பூர், இன்னைக்கு பிரான்ஸ் போற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்துட்டேன் கொடுத்துட்டான்.
ம், ம். குடுத்துருக்கீங்க.
அதே மாதிரி குழந்தை பாக்கியம் எட்டு வருஷமா எல்லாம் குழந்தை பாக்கியம் நான் பரிகாரம் பண்ணி புத்திர பாக்கியம் உருவாக்கி கொடுத்துட்டேன் கொடுத்துட்டான்.
ம். குடுத்துருக்கீங்க.
ஆண் வாரிசு பெண் வாரிசு ரெண்டு உருவாயிடுச்சு. உருவாயிச்சா?
ம். ஆமா.
எங்க வீட்டுக்காருக்கு பரிகாரம் பண்ணி கொடுத்த மாதிரி என் பையனுக்கும் நல்ல பெயர் வச்சு கொடுன்னு கேக்குறீங்க.
ஆமா. அப்படிதான் கேட்கிறேன்.
அம்மா அதுதான் கேட்க வந்துக்கிறீங்க.
ஆ, ஆமாங்க.
நாங்க உங்களால நன்மை அடைஞ்ச உண்மை உண்மையா பையா?
ஆமா. ஆமாங்க.
என்னால அடைஞ்ச நன்மை என் பையனுக்கும் அடையணும் கேக்குறீங்க இல்லையா?
ஆமா. நல்லா இருக்கணும் அவனும்.
உங்க பையன் எதிர்காலம் சிறப்படையணும், அவன் லைஃப் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
ம். ஆமா. நீங்க வைக்கிற பேருக்கு அவன் நல்லபடியா வரணும்.
ஆமா, நான் என் பேர் என் பையனுக்கு பேர் வச்சு கொடுத்தேன். என் பசங்களாம்
ம்.
ஆயிரக்கணக்கான பேர் பேர் வச்சு கொடுத்தேன். இன்னைக்கு எல்லாமே கோட்டீஸ்வரன், வண்டி வாகனம் காரு பங்களா.
ம், ம்.
உதாரணம் சொல்ல போனா நல்லா கேட்டுக்கமா, என் பையனுக்கு என் பசங்களாம் பேர் வச்சு கொடுத்தேன்.
ம். சொல்லுங்க.
இன்னைக்கு என் பையன் வந்து டாக்டர் எம்பிபிஎஸ் எம்டி
ம், ம்.
ருத்ர இஷாந்த் பேர் வச்சு கொடுத்தேன்.
ம், ம்.
இன்னொரு பையனுக்கு ராஜ நந்திவர்ம சிவான் பேர் வச்சு கொடுத்தேன்.
ம், ம்.
இன்னைக்கு வந்து போனா உலகத்தை உலகத்திலேயே மதிக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய பதவியில் இருக்கிறான். உலகத்திலேயே மதிக்கக்கூடிய ஒரு பதவி எது தெரியுமா?
ம்.
ஆ தெரியாது உங்களுக்கு. அண்ணா சொல்லக்கூடாது, சட்ட ரீதியா சொல்லக்கூடாது.
சொல்லுங்க.
என் பையன் பெரிய பதவி இருக்கிறான்.
ஒரு அட்வொகேட்டா இருந்தவன் இன்னைக்கு பெரிய பதவி வைக்கிறான் என் பையன். காரணம், நான் பெயர் மாத்தி வச்சு கொடுத்தோம்னா ராஜ நந்தி வர்ம சிவான் பேர் மாத்தி கொடுத்தேன். என் பையனுக்கு பேர் வச்சு கொடுத்தேன்.
ம், ம். ம்.
இன்னைக்கு கூட்டி எல்லாம் வச்சு கொடுத்தேன். இன்னைக்கு பிரமாதமா இருக்கான். அதே மாதிரி நடிகர் ஆர்யா நான் பேர் வச்சு கொடுத்தேன்.
ம், ம்.
இன்னைக்கு சிறந்த நடிகர் இருக்கார்.
ம், ம்.
அதே மாதிரி குத்து ரம்யா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது முன்னாள் எம்பி, காங்கிரஸ் எம்பி, நான் தான் ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணி கொடுத்து இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கிறாங்க.
ம், ம்.
வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் எனக்கு வந்து ஒரு வாட்டி வந்து பார்த்தார்.
ம்.
அதான் வசந்த் விகார்ல அவருக்கு நான் பரிகாரம் பண்ணி அவருக்கு இது மாதிரி நான் தனி கட்சி ஆரம்பிங்கன்னு சொல்லி வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் நல்லா இருக்கார், எம்எல்ஏ இருக்கார்.
ம். ம், ம்.
ஆனா வந்து ஒரு வாட்டி ஃபோன் பண்ணா ஐயா யாருன்னு தெரியல அப்படின்றார். அவ்வளவு விசுவாசி அவரு, உங்களை தெரியல அப்படின்ட்டார்.
<laughs> ம்.
எவ்வளவு விசுவாசியா இருப்பார் பாருங்க, மக்கள் மத்தியில எப்படி விசுவாசியா இருப்பார் பாருங்க அவருக்கு.
அதான், அதான்.
அது பேர், அதாவது எனக்கு தெரியல அவருக்கு. என்னங்க ஐயா வசந்த் விகார் வந்து வந்தீங்க, உங்களுக்கு நான் ஜோசியம் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு உங்களை தெரியலங்க அப்படின்ட்டார்.
ஆ பேர் வச்சு. ம். ம், ம்.
அப்படியா அப்படின்ட்டார். உலகம் அப்படி இப்படி மக்களுக்கு இவர் எப்படி சேவை செய்வார் பாருங்க,
<laughs> ஆமாமா.
அவ்வளவு விசுவாசமானவர். அதனால அதாவது கடந்து வந்த பாதையை எல்லாரும் திரும்பி பார்க்கணும்.
ஆமா.
அதான் மனித வாழ்க்கை. அதே மாதிரி வாழ்க்கையில வந்து போனா அதே மாதிரி உங்க பையனுடைய எதிர்காலம் சிறப்படையணும் இல்லையம்மா?
ஆமாங்க. ஆமா. ஆமாங்க.
உங்க பையன் எதிர்காலம் சிறப்படையணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நாலு பேர் சத்தா மதிப்பா மரியாதை வாழ்ந்து காட்டணும் இல்லையா?
ஆமா.
சாதாரண நிலை இந்த குடும்பம் நீங்க ஓஹோன்னு நல்ல சிறப்பான நிலைமை உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ம்.
ரெண்டு முறை சிங்கப்பூர் இன்னைக்கு வந்து இதுக்கு போற மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன்.
ம்.
அதே மாதிரி இப்போ என் பையனும் அதே மாதிரி திகழணும், என் பையன் எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமா. நல்லா இருக்கணும்.
அதுதான் கேட்க வந்துக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அவன் பேர் மூல நட்சத்திரம் இல்லையா?
ஆ.
நான் பேர் மாத்தி கொடுக்குறேன். அவன் வாழ்க்கை எப்படி இருக்குது பாருங்க.
ஆ குடுங்க.
அப்புறமா அவன் வாழ்க்கையில மிக பிரமாதமா எதிர்காலத்தை உருவாக்கி தரேன்.
ம். ம். சரிங்க.
நான் பெயர் மாத்திட்டு கூப்பிடுறேன் உங்களுக்கு.
ஆ சரி கூப்பிடுங்க.
நன்றி, வணக்கம்மா.
மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசினர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிப்பாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் white and white lion Nallappan Neelakanta Siva.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன் ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி.
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, Nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
ஆள்முனி செம்முனி ஜினாமணி கருமணி மாயமணி மகாமந்திரி பேசுறேன். வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி பேசுறேன்.
ஆ சொல்லு.
நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம்.
ஆ சாமி.
உங்க பேர்ல தேவையில்லா வீண் பழி வருது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறீங்க.
ஆ சாமி. ஆ சாமி.
அதால மன நிம்மதி இல்ல.
ஆமா சாமி.
தேவையில்லா வீண் பழிலாம் வந்தது உங்களை.
ஆமா சாமி.
யாரோ திருடினா கூட உன்னை பிடிச்சி போயிடுறாங்க அடிக்கடி.
ஆ ஓ சாமி, அதுதான் மெயின் சாமி.
இப்ப வந்து போலீஸுக்கு பயந்து பயந்து வாழ்ந்து வாழ்ந்துக்கிறீங்க.
ஆ ஆ சாமி.
இப்ப திருந்தி திருந்தி வாழுறீங்க.
ஆமா சாமி, திருந்து வாழின்னுக்கிறேன் நான்.
அப்ப திருந்தி வாழ சொல்ல பொண்ணு கிடைக்குமா? வந்து
ஆமா தான் சாமி.
ஒரு நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஓ சாமி.
சொல்லுப்பா,
ஆ ஓ சாமி, கரெக்ட் தான் சாமி நீங்க சொல்லுது.
நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஓ சாமி.
அது வந்து போனா அதாவது தமிழ்நாட்டுல பொண்ணு பாக்குற,
ஆ ஓ சாமி.
பெங்களூர்ல பொண்ணு வேணா தமிழ்நாட்டு பொண்ணா பாருன்னு சொல்றீங்க.
ஆமா சாமி.
இப்போ உங்க குடும்பத்துல மொத்தம் எட்டு அஞ்சு பெண்ணு மூணு ஆணு மொத்தம்.
ஆ ஆமா சாமி.
மூணு ஒன்று ரெண்டு சுக்கிரன், அதாவது மூணு பெண்ணு போயிட்டாங்க, மூணு பேர் இறந்துட்டாங்க.
ஆமா சாமி.
இப்போ வந்து போனா எட்டு பேர் தான் உயிரோட இருக்கீங்க.
ஆமா சாமி.
இப்போ தாய் தந்திக்கும் மரணம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா சாமி.
உங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
ஆ இல்ல சாமி, அவங்க கூட இருந்துட்டாங்க.
அவங்க கூட இறந்துட்டாங்க.
ஆமா சாமி.
மொத்தம் அஞ்சு பேர் போயிட்டாங்க. அப்பா அம்மா சேர்த்து கூட வந்து மூணு பேர், மொத்தம் அஞ்சு பேர் போயிட்டாங்க.
ஆ ஆ ஆமா சாமி.
எல்லாம் எல்லாத்துக்கும் ஆமா சார், உண்மையே பொய்யாப்பா?
இல்ல கரெக்ட் தான் சாமி. ஆமா சாமி, கரெக்ட் தான்.
ஆ ஆக மொத்தம் நாற்பது வயசு மேலாவது இன்னும் மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆமா சாமி.
எனக்கு நல்ல பொண்ணா அமையணும், இந்த மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகணும்,
ஆ, ஆமா சாமி. ஆமா சாமி.
எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமா சாமி.
இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க,
ஆமா சாமி.
அதுல நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா சாமி, வாழ்ந்து நிக்கிறேன் சாமி இப்போ.
இப்போ வந்து திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா சாமி.
இனி எதிர்காலம் சிறப்படைக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும் இல்லையா?
ஆ ஆமா சாமி.
நான் வாழ்ந்து காட்டுறது போதுமா?
ஆ ஓகே சாமி.
வால்முனி செம்முனி ஜிராமணி கருமணி மாயமணி மகாமந்திரமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி பேசுறேம்மா. அம்மா நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். உங்க கூட பிறந்த மொத்தம் பதினோரு பேரு. அதுல மூணு பேர் இறந்துருவாங்க.
ம்.
இறந்துட்டாங்களா?
ஆமாங்க சாமி.
இப்ப அஞ்சு பொண்ணு மூணு ஆண் இருக்காங்க. இருக்காங்களா?
ஆ இருக்கிறாங்க சாமி.
அஞ்சு பெண்ணுல ரெண்டு ரெண்டு பெண்ணு மன வாழ்க்கை இழந்துட்டாங்க. இழந்துட்டாங்களா?
ஆமாங்க சாமி.
அந்த மூணு ஆண்ல ரெண்டு பேரும் மன வாழ்க்கை சரியா அமையல.
ஆமாங்க சாமி.
ஒரு ஆணுக்கு இன்னும் மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமாங்க சாமி.
உங்களுக்கு நிம்மதி இல்லை. உங்களுக்கு மூணு குழந்தைல ரெண்டு குழந்தை யோகம். எத்தனை குழந்தைக்குது?
ரெண்டு பொண்ணு தான் சாமி.
உங்களுக்கு ரெண்டு குழந்தை, மூணு பேர்ல ரெண்டு தாங்குது.
ம் ம்.
வருமானம் பத்தல உங்களுக்கு.
ஆ ஆமாங்க சாமி.
வாங்கின கண்ண குடும்பம்ல வட்டி கட்ட நகை நட்டு மட்டும் இல்ல.
ஆமாங்க சாமி.
இப்ப குடும்ப துன்பத்துல இருக்கு.
கரெக்டா சாமி.
சொத்து பத்து அனுபவிக்க முடியல.
ஆமாங்க சாமி.
ஆக மொத்தத்துல சூனி வச்ச மாதிரி குடும்பம் இருக்குது.
நிஜமா தான் சாமி.
இதுல இருந்து மாற்றம் வரணும். கூட பிறந்த தம்பிக்கு மன வாழ்க்கை அமையணும்.
ஆமாங்க சாமி.
இது வரல பொண்ணு பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு.
அதுதான் பார்த்துருக்கோம்.
நாற்பது வயசு மேல ஆச்சு, இது வரல பொண்ணு கிடைக்கல.
ஆமாங்க சாமி.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்னு சொல்லிட்டு உங்க அறிவு கொண்டு முன்னுக்கு வர முயற்சி பண்ணி அந்த பையனுடைய எதிர்காலத்தை கெட்டு போச்சு.
ஆமாங்க சாமி.
நீங்க பாக்குற பொண்ணுலாம் கட்டாயிட்டு உங்க கொடுக்க மாட்டாங்க.
ஆமாங்க சாமி.
உங்க தம்பிக்கும் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயிலாம் போயிட்டு வந்தார் பல முறை.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அவர் மேல திருட்டு கேஸ் வந்தது பல பல கேஸு.
ஆமாங்க சாமி.
பல முறை திருட்டு போயும் இவரை போலீஸ் பிடிச்சி வந்து அடிக்கடி பிடிச்சி போயிடுச்சு.
ஆமாங்க சாமி.
கட்சியில வந்து போலீஸ் வான் பண்ணி திருடி போலீஸுக்கு எங்கன்னா ஓட்டி அப்படின்ட்டாங்க, சொல்லிட்டாங்க. தம்பி இந்த பக்கத்துல கொடுங்க.
ம்.
ஆ சாமி சொல்லுங்க சாமி.
அதாவது வாழ்க்கையில வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயிலு அதிகமா அனுபவிச்சிங்க.
ம். ஆமா சாமி.
உங்க பேர்ல பல பல கேஸ் வந்தது, திருட்டு கேஸ், அந்த கேஸ், இந்த வழிப்பறி கேஸ்.
ஆமா ஆமா சாமி. ஆமா சாமி.
அதால ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க.
ஆமா சாமி.
போலீஸ் உங்களை எச்சரிக்கை பண்ணுச்சு,
ஆமா சாமி.
இனிமேல் பண்ணாத ஒழுங்கா இருன்னு சொல்லிட்டு போலீஸே ஜாமீன் எடுத்து உன்னை வெளியே விட்டாங்க.
ஆமா சாமி.
இப்ப வந்து போனா ஒரு திருந்தி நல்லா வாழற நேரத்துல மன வாழ்க்கை அமையுமா வந்து.
ஓ சாமி.
அப்பெல்லாம் வந்து நீ நீ திருடன்றனாலயோ தவறான வழி போறதுனாலயோ உனக்கு பொண்ணு கொடுக்க பயந்தாங்க.
ஆமா
இப்ப திருந்தி வாழ செல்ல உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா சாமி.
மீண்டும் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு மீண்டும் ஜெயிலுக்கு போயிடுவேன்னு பயப்படுறாங்க.
ஆ.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
பால்மணி செம்மணி ஜிராமணி கருமணி மாயமணி மகாமந்திரமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடகம் பேசுறேன். ஐயா நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கண ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல நாலு பேர், கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க உங்களுக்கு.
ஆமாய்யா.
அதாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து ஆக்சிடென்ட் ஆச்சு.
ஆமாய்யா.
அதுல ஒரு கால் ஊனமாயிடுச்சு.
ஆமாய்யா.
இனி வேலை நடக்க முடியல.
ஆமாய்யா.
மருத்துவம் பார்த்தும் இனி வேலை நோய் தீரல.
இல்லையா.
இதுவெல்லாம் தடி ஊனி நடக்கிறீங்க.
ஆமாய்யா.
கண்ணை மூடி கண்ணை திறந்தனால விபத்து ஆகி போச்சு.
ஆமாய்யா.
எப்படிதான் நடந்ததுன்னு தெரியல.
ஆமா.
தொழிலும் முடங்கி போச்சு. அதோட
ஆமாய்யா.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாய்யா.
பெத்த பிள்ளைங்களும் சரியா கவனிக்கல.
ஆமாய்யா.
எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க, எப்படிலாம் ஆளாக்குனீங்க.
ஆமாய்யா.
ஒரு மனிதன் கெட்டுப்பட்டா யாருமே சொந்த பந்தம் யாருமே கிட்ட வரல, எல்லாம் விலகி நிக்கிறாங்க.
ஆமா. இல்ல. ஆமா.
உங்களுக்கு வந்து எப்படியாவது குணமாகும்னு சொல்லிட்டு பல லட்சம் செலவு பண்ணியும் பல மருத்துவம் பார்த்து நோய் குணமாகல.
இல்லையா.
ஐயா சொல்லுங்கய்யா.
உண்மையா?
பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியல,
ஆமா.
உன் சுய உழைப்புல சொத்து சேர்த்தீங்க,
ஆமா.
அதான் பசங்க அனுபவிக்கிறாங்க.
ஆமா.
இப்ப வந்து போனா நோய் நொடியால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாய்யா.
உங்க மனைவிக்கு முட்டி முட்டி வலிக்குது.
ஆமா.
மனைவி தான் உன்னை தெய்வம் மாதிரி பாத்துக்கிறாங்க. இப்போ
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
உன் பொண்டாட்டி உங்க மனைவி அமைஞ்சது ஒரு ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம்.
கண்டிப்பா.
அதுதான் மனைவியை மதிக்கிறீங்க, மதிக்கணும். நாங்க
ஆமாய்யா.
ஒரு காலத்துல மனைவி மதிக்கல, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மனைவி மதிக்கல,
ஆமா.
எரி புரியும் நீங்க.
ஆமா.
இப்போ இப்போ மனைவி எப்படிப்பட்டது இப்பதான் புரிஞ்சுக்கினீங்க.
ஆமாய்யா.
ஐயா எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க, நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மை உண்மையா உண்மையா.
அதாவது எதிர்பார ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுல இருந்து முப்பது வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷம் நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமா ஆமா.
வாழ்க்கையில வந்து ரெண்டு மனைவி உனக்கு.
ஆமா.
முதல் மனைவி உன்னை பிரிஞ்சிட்டாங்க,
ஆமா.
ரெண்டாவது மனைவி ரெண்டு குழந்தைங்க.
ஆ, ரெண்டு குழந்தைங்க.
ஐயா நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மை உண்மை உண்மை.
முதல் பொண்டாட்டிக்கு நாலு பசங்க, ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு.
ஆமா. ஆமா.
ரெண்டாவது பொண்டாட்டி ரெண்டு பசங்க.
ஆமா.
மொத்தல முதல் பொண்டாட்டி பசங்க உன்னை கிட்ட விட பார்க்கல,
இல்ல.
ரெண்டாவது பொண்டாட்டி பசங்க தான் கொஞ்சம் பார்த்தது.
ஆமா.
இப்ப அது கூட கொஞ்சம் விலகி நிக்குதுங்க,
ஆ.
முன்ன மாதிரி இல்ல.
ஆமாய்யா.
அதான் எப்படிலாம் எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு இந்த பசங்க சம்பாதிச்சீங்க,
ஆமாய்யா.
நல்ல ஒரு சொத்து சம்பாதிச்சீங்க,
ஆமாய்யா.
நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்தீங்க பசங்களுக்கு.
ஆமா.
இப்போ இந்த உலகத்துல எல்லாருமே பெத்தவங்களை வந்து சரியா பசங்க மதிக்கிறது இல்ல,
ஆமாய்யா.
பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்ல, வயசுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்ல.
ஆமாய்யா.
ஒரு கெட்டு இருந்தோன்னு ஒரு மாதிரி பெருசு பெருசுன்னு கூப்பிடுறாங்க,
ஆமா.
அதால மனம் உடைஞ்சு போயிட்டீங்க.
ஆமாய்யா.
இந்த பசங்களை எப்படிலாம் பாடுபட்டு எப்படிலாம் உருவாக்கணும், இந்த பசங்க நன்றி இல்லாம போயிட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்படுறீங்க.
ஆமா. ஆமாய்யா.
இப்ப என்ன கேட்க போறீங்க கேளுங்க. நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டுங்க. நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
நீங்க சொல்றதெல்லாம் உண்மை.
ஐயா உங்களுக்கு இது முன்னாடி எப்படா பார்த்தனா?
பார்த்து இல்லை பார்த்து இல்லை பார்த்து இல்லை.
நான் பார்க்காம நீ போன்ல பேசுறீங்க, நான் சொல்றேன். நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதாய்யா.
என்ன கேட்க போறீங்க கேளுங்க.
சொல்லுங்க, இப்ப நடக்கணும் என்ன செய்யலாங்கய்யா?
அதுதான் நம்ம ஜோசியில பார்க்கணும். வரக்கூடிய ஆபத்து வரக்கூடிய கண்டத்தை முன்கூட்டியே சொல்லிடுவேன்.
ஆ. சரிங்கய்யா.
முப்பத்தெட்டு வருஷமா நீ எதிர்பார ஒரு விபத்துல ஏற்பட்டு போச்சு.
ஆமாய்யா.
அதுல ஏற்பட்ட கால் முடக்கம் இன்ன வரையும் தீரல.
ஆமா.
எவ்வளவு மருத்துவம் பார்த்து உனக்கு குணமாகல.
இல்ல.
பழைய மாதிரி நடக்கணும்,
ஆமா.
என்ன நல்லா சம்பாதிக்கணும்.
ஆமா.
உங்களுக்குன்னு சொத்துக்கு சேர்த்து வைக்கல.
இல்லையா.
இது மாதிரி நிலைமை வரும் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா ஆமா.
அதுக்குதான் எப்பவுமே தனக்குன்னு சொத்து சேர்த்து வச்சுக்கணும்.
ஆமா.
ஆனா அந்த உஷார் இல்லாம போயிட்டீங்க.
ஆமாய்யா.
இப்ப சொத்து பத்தில உனக்கு மதிக்கல யாரும்.
ஆமா.
எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க,
உண்மையா.
கவலையே படாதீங்க.
சரிங்கய்யா.
நீ தைரியமா இருங்க, மன தைரியமா இருங்க.
சரிங்க.
ஒரு நல்ல மாற்றம் ஒரு போதுமா?
ஆ
ஐயா நல்லா கேட்டுங்க, ஜோசியத்துல வந்து நடந்து சொல்லிட்டேன், இனிமேல் நடக்க போறத சொல்ற கேளுங்க.
ஆ ஆ சொல்லுங்க
ஐயா
சொல்லுங்க ஐயா.
முதல்ல சப்பை எலும்பு பாய்ச்சி நரம்பு பாய்ச்சுது,
ஆமா.
மருத்துவம் பார்த்து நோய் குணமாகல.
இல்ல.
அதாவது அந்த நரம்பு க கட்டாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க, ரத்த ஓட்டம் கட்டாயிடுச்சு,
ஆ நின்று போச்சு.
உடம்பெல்லாம் கால்லாம் கருப்பாயிடுச்சு. இப்போ
காலு மட்டும்.
கால் மட்டும் கருப்பாயிடுச்சா?
ஆமா.
என்ன எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க.
காலு மட்டும் கருப்பா இருக்கு.
காரணம் ரத்த ஓட்டம் குறைஞ்சு போச்சு.
ஆமா.
அது வந்து ரத்த சம்பந்தமான மருத்துவர் நீங்க பார்க்கணும் கண்டிப்பா.
ஆ
புண்ணு வர நிலைமை வந்துருச்சு இப்போ.
ஆ
இது வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சு போச்சு அந்த அந்த விபத்தால.
ஆ
நீங்க சரியான மருத்துவம் பார்க்கல, உடனே பார்க்கல,
ஆ
ரொம்ப லேட்டா போய் பார்த்துருக்கீங்க.
ஆ
அதால எப்படி விளைவுதான் அது.
ஆ
கண்டிப்பா உங்களுக்கு குணமாயின மருத்துவம் பாருங்க.
சரிங்கய்யா.
ஓகே.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, இடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்தமணி, முத்துமணி, நாடகம் பேசுறேன். நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல மொத்தம் எட்டு பேர், அஞ்சு பேர் இறந்துட்டாங்க, மூணு பேர் இருக்கீங்க, ரெண்டு ஆண் ஒரு பெண் இருக்கீங்க. இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
குடும்பம் சூன்யம் வச்ச மாதிரி போச்சு. உங்க அப்பா சின்ன வயசுலேயே போயிட்டாரு, இறந்துட்டாரு. இறந்துட்டாரா?
ஆமாம் சார்.
உங்க அம்மாவுக்கு நோய் நொடி மருத்துவம் பார்த்து உங்க அம்மாவை காப்பாற்ற முடியல,
ஆமாம் சார்.
கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு,
ஆமாம் சார்.
அதால மனம் இறந்துட்டாங்க.
ம்.
உங்க கல்யாணம் விரும்பி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க.
ஆமாம் சார்.
உங்க மனைவி முதல்ல அன்பா இருந்தாங்க, இப்ப உங்க மனைவி உன்னை விட்டு விலகிட்டாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஏதாவது உங்க மேல வீண் பழி சுமத்தினே இருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
எவ்வளவு அன்பா இருந்தாலும் நன்றி கெட்டவங்களா இருக்காங்க.
ஆமாம் சார்.
எவ்வளவு உதவி பண்ணீங்க, அந்த உதவியெல்லாம் பண்ணியும் அவங்களுக்கு வந்து குடும்பத்தை கொடுத்தோம், அவங்க அப்பா அம்மா தான் கொடுத்துட்டாங்க அந்த பணத்தெல்லாம்.
ஆமாம் சார்.
அடிக்கடி கணவன் மனைவிக்கு சண்டை வந்துனே இருக்குது.
ஆமாம் சார்.
எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாப்பா,
ஆமாம் சார்.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாப்பா?
உண்மைதான் சார்.
உன் மனைவிக்கும் கெட்ட பேர் வந்தது. அப்போட அதெல்லாம் மனைவி தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, என் மனைவி என்கிட்ட வந்து சேர்ந்தா போதுன்ற நிலைமை கொண்டீங்க.
ஆமாம் சார்.
சொல்லுப்பா.
ஆமாம் சார்.
சரி, அப்போட நீ சந்தேகப்பட்டு எதுவும் கேட்கல,
எதுவும் கேட்கல சார்.
அப்போட உன்னை வந்து மாமனாரும் உன்னை மதிக்கல,
இல்லை சார்.
உன் குடும்பத்திலே மாமனார் வீட்டுல யாருமே உன்னை மதிக்கல,
இல்லை சார், யாரும் கிடையாது.
உன்னுடைய மனைவியுடைய கூட பிறந்த தங்கச்சி உன்னை உன்னை வந்து ஒரு மதிப்பு மரியாதை குறைவா பேசுறாங்க.
ஆமாம் சார்.
உங்க குடும்ப வாழ்க்கை பிரிவினைக்கு காரணமே உன்னுடைய மச்சின்ச்சி தான்.
ஆமாம் சார்.
அவங்க வந்து உன் மனைவியை வாழ விடாம பண்றாங்க.
உண்மைதான் சார்.
சொல்லுப்பா.
ஆமாம் சார், உண்மைதான் சார்.
இதை வந்து இதுல இருந்து மாற்றம் வரும்னு கேக்குற.
ஆமாம் சார்.
பல முறை பிரிவினை, எப்ப பார்த்தாலும் அடிக்கடி கோஷின்னு போயிடுறாங்க.
ஆமாம் சார்.
உங்கள்கிட்ட பணம் வந்துன்னா உடனே அதை வாங்கிக்கின்னு அது அதுக்கப்புறம் ஓட்டிடுறாங்க.
ஆமாம், அதான் சார் உண்மை.
சொல்லுப்பா.
ஆமாம் சார், உண்மைதான் சார்.
வீட்டை வித்து கொடுத்த பல வகையில பணம் வந்தது, அதெல்லாம் உன் மனைவி வச்சுக்கினாங்க.
ஆமாம் சார்.
அவங்க அப்பா அம்மா கொடுத்தா குடும்பம் செய்யறாங்க தவிர உனக்கு எதுவும் செய்யல.
ஆஹா, எதுவும் கிடையாது சார்.
உனக்கும் குழந்தை பாக்கி தடைப்பட்டுன்னு வருது.
ஆமாம் சார், உண்மைதான் சார்.
குழந்தை பாக்கி கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
நான் நாலரை வருஷம், அஞ்சு வருஷம், வந்து பொங்கல் வந்து அஞ்சு வருஷம் சார்.
அஞ்சு வருஷம் அது இன்னும் குழந்தை பாக்கி தடைப்படுது.
ஆமாம் சார்.
அதாவது எங்க நம்ம ஜோசி இதுல பார்க்கல, ஐயா குழந்தை பாக்கி தடைப்படுதியா வந்து பார்க்கணும், மருத்துவம் பார்த்தீங்கன்னா இதுல குழந்தை பாக்கி நிக்கல.
நிற்கல சார்.
சொல்லுப்பா.
நிற்கல சார்.
மெயினா குழந்தை பாக்கி நிக்கணும், பிரிஞ்ச மனைவி ஒண்ணு சேரணும், உங்க மனைவி உங்க பேச்சு கேட்கணும்,
ம். ஆமாம் சார். ஆமாம் சார்.
அவங்க யார் பேச்சு கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
உண்மையே இல்லைப்பா.
ஆமாம், உண்மைதான் சார்.
இதுல இருந்து மாற்றம் வரணும்.
ஆமாம் சார்.
சரி சரி, இனிமேலாவது நல்ல எதிர்காலம் அமைகிற மாதிரி நான் பண்ணி தரேன், போதுமா?
சரி சார்.
எல்லாத்தையும் இழந்துட்டு அனாதை மாதிரி இருக்கிறேன்.
ஆமாம் சார்.
வீடு வாசலே நிம்மதி இல்லை, கையில பணப்புழக்கம் இல்லை, வாங்கின கண்ணு குடும்பம் இல்லை, வட்டி கட்ட முடியல, நகை நட்ட மட்டும் இல்ல,
ம், இல்லை சார். ஆ ஆ இல்லை சார். இல்லை சார்.
இருந்த வண்டியும் போயிடுச்சு. ஒரு ஆட்டோ ஆட்டோ இருந்தா அதுவும் போயிட்டு இருக்கும்.
ஆமாம் சார்.
எல்லாத்தையும் தோத்துட்டீங்க.
ஆமாம் சார்.
கடன்காரனுக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
கடன் தொல்லை தாங்க முடியல,
ஆமாம் சார்.
எந்த வேலையும் நினைச்சு நிக்க முடியல.
ம், இல்லை சார்.
சொல்லுப்பா.
ஆமாம் சார், எல்லாம் உண்மைதான் சார்.
இந்த பிரச்சனை எல்லாம் தீரணுமா வேணாவா?
சரிண்ணா சார்.
கண்டிப்பா தீர்த்தணும், போதுமா?
Okay sir.